நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். திதி இன்று மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி பதினோரு நிமிடம் வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நாம யோகம் காலை ஆறு மணி வரை வரியான், பின்பு பரிகம். கரணம் மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை கரசை கரணம், பின்பு வனிசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிடம் சித்தயோகம், அதன் பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. அரசூலன் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராஷ்டம நட்சத்திரம் அதிகாலை நான்கு மணி பதினோரு நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. இன்றைய தினம் முழுவதும் ஒரு கண் திறந்திருக்கும், அரை ஜீவன் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் மாலையிலிருந்து ஐந்து ஐந்து ஐம்பத்தி ஆறு முதல் இன்று மாலை ஐந்து முப்பது வரை நவமி. இன்றைய தினம் சமநோக்கு நாளும் கூட. சரி, இன்றைக்கு வியாழக்கிழமை, குரு வழிபாடு சிறப்பு வாய்ந்தது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு. இன்றைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு மஞ்சள் துணி எடுங்க, அஞ்சு ஏலக்காய், இந்த சுருள் பட்டை அப்படின்னு ஒரு பட்டை இருக்கும், அந்த சுருள் பட்டை ஒன்று வச்சுட்டு அது கூட பச்சை கற்பூரம் வச்சு பாக்கெட்ல வச்சுக்க சுபமாக இருக்கும். போற காரியங்கள் அத்தனையும் நல்லபடியாக நடக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கன்னி லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புத பகவானும் கேது பகவானும், துலாத்தில் சுக்கிர பகவான், விருச்சிகத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சந்திர பகவானும் அங்காரக பகவானும் இணைந்திருக்கிறார்கள். சந்திர பகவான் இன்று மாலை ஐந்து மணி பனிரெண்டு நிமிடத்துக்கு கடகராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். இன்றைக்கு ஒரு விஷயம் நான் ஏற்கனவே நிறைய உங்களுக்கு போட்டுட்டேன், அதனால அந்த பொடியை பத்தியோ எந்திரங்கள் பத்தியோ இன்றைய தினம் வேண்டாம். இன்னைக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு இதை பத்தி போட்டிருக்கேன். என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, இப்ப நமக்கு நிறைய விஷயங்கள் தடை தாமதங்கள் இதெல்லாம் நடக்குது. அதே போல திருமண தடை தான் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த திருமண தடை அப்படின்னு சொல்லும் போது இதுக்கு குரு நாள் அப்படின்றது இன்னைக்கு வியாழக்கிழமை. இந்த குரு நாள்ல சில விஷயங்கள் செய்யலாம். என்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னா, இந்த கோயில் வழிபாட்டிலேயே நம்ம செய்யலாம். மஞ்சள், இந்த குண்டு மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அந்த குண்டு மஞ்சள், அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சள் கூட வாங்கிக்கலாம். ஏன்னா விரலி மஞ்சள் மாலை கட்ட ஈஸியாக இருக்கும். குண்டு மஞ்சள்ல மாலை கட்ட அவ்வளவா சரியா இருக்காது. வியாழக்கிழமையில நீங்க போயிட்டு இந்த தட்சிணாமூர்த்திக்கு இந்த மஞ்சள் மாலை செலுத்தி, எல்லாரும் கேட்கலாம், குரு பகவானுக்கு எப்படி மூக்கடலை கொண்டக்கடலை மஞ்சள் கடலை போடுறோம் இல்லைங்களா, அதே போல இன்றைய தினம் இந்த மஞ்சள் மாலை இருபத்தி ஓரு மஞ்சள் கோர்த்து குரு பகவானுக்கு காலையில போயிட்டு அர்ச்சனை பண்ணணும். உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணணும், சாமி பேர்ல பண்ணக்கூடாது. அர்ச்சனை பண்ணிட்டு சுவாமிக்கு நேரா நிக்கணும். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்றோம் இல்லையா ஜோதிட ரீதியா, அதே போல நேரா நின்று உங்களுடைய வேண்டுதலை அங்க வைங்க. எனக்கு திருமணத்தில் இருக்கின்ற தடையை விலக்கி கொடுங்க, எனக்கு நல்ல மனைவி அமையணும், ஆணா இருந்தால் பெண்ணா இருந்தால் எனக்கு நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு சொல்லி வெள்ளை மலர் கொண்டு அர்ச்சனை செய்யணும். இல்லைன்னா சாமந்தி, ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று செய்யணும். வேற எந்த பூவும் போடக்கூடாது, சரிங்களா? அதே போல மஞ்சள் இருபத்தி ஓரு மஞ்சள் மஞ்சள் நூலில் கட்டுங்க, இல்லைன்னா வெள்ளை நூலில் கட்டுங்க. ஏன்னா வெள்ளைன்றது சுக்கிரனுடைய ஒரு ஆதிக்கம், மஞ்சள்ன்றது குருனுடையது, சரிங்களா? அதில் கட்டி கொண்டு போய் உங்கள் கையாலே கட்டுங்க. கட்டி கொண்டு போய் போட்டு இந்த வியாழக்கிழமையில இதை செய்யுங்க. திருமண தடை இருந்தால் எல்லாம் விலகும், சரிங்களா? சரி, இப்போ பன்னிரெண்டு ராசிக்கான பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பலன் என்னன்றதை இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும், சேமிப்பெல்லாம் அதிகரிக்கும். அதே போல பயணங்களால் அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். மாணவர்களுக்கு கல்வியில நிற மாற்றமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். அதே போல பெரியோர்களிடத்தில், வீட்டில் உள்ள பெரியோர்களிடத்தில் பொறுமையோடு செயல்படணும், பொறுமையோடு பேசுங்க இன்றைய தினம். அதே மாதிரி தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி அரசு சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் மனம் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் மேம்படும். பரணி நட்சத்திர பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, சொத்து பிரச்சனை, சொத்து பிரிவினை, அது தொடர்பான ஒரு எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்றைய தினம் ஈடேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பழக்க வழக்கங்கள் சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து தொடர்பான பிரச்சனைகள் இருந்து வந்ததெல்லாம் இன்றைய தினம் விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பை தரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். உத்தியோகத்துல சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், பெருமை நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் ஈடேறும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் குறைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களிடம் நிதானமா பேசுங்க, கனிவோடு பேசுங்க, சிறப்பாக இருக்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகளாம் மேம்படும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது கவனம் தேவை. இழுபறியா இருந்து வந்த தன வரவுகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணமும் இருக்கு. புதிய நண்பர்களின் சந்திப்பு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்களோட இருப்பவர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இன்றைய தினம் நேர்மை நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம், கனிவு இதெல்லாம் இன்னைக்கு தேவை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள்லாம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உழைப்புக்கு ஏற்ற உயர்வெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். தற்பெருமை சிந்தனைகளை குறைத்து கொள்ளுங்கள். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குண நலன்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி மனசளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சியில கவனம் தேவை. இன்றைய நாள் எல்லா விதத்திலும் சிறப்பான ஒரு நாளாக அமையும். இருந்தாலும் முதலீடு செய்வதில் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வு ஏற்படும். பூசம் நட்சத்திரம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள்லாம் ஏற்படும். உயரதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். சகோதரர்கள் வழியில அலைச்சல்கள் ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான ஒரு சோர்வு உடலில் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதே மாதிரி தேவையற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளுங்கள். பழைய நினைவுகள் மூலம் உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு விதமான மந்த தன்மையெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் உங்கள் தேவைகளை நிறைவேற்றும் நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள்லாம் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகுகின்ற ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கஷ்டமான வேலையை கூட நீங்க சாதாரணமா செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களிடம் ஏற்படும். அதே மாதிரி வெளியூர் பயணங்களால் மேன்மை உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்ற ஒரு தருணம். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி பிரச்சனை இதெல்லாம் இருந்ததுன்னா உடனடியாக மருத்துவரை சந்தித்து அதற்கு ஏற்றாற்போல் நீங்க சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்கார புதிய அறிமுகம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் காப்பீடு துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஆதாயம் கிடைக்கும். குடுக்கல் வாங்கல்ல மேன்மை ஏற்படும். விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் அனுகூலமாக அமையும். அக்கம் பக்கம் இருப்பவர்களையும் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உத்தியோகத்தில் உழைப்புக்கு ஏற்ப பாராட்டுகளும் கிடைக்கும். இன்றைய நாள் தன விருத்தி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். பேச்சில் நிதானமும் கவனமும் இன்னைக்கு தேவை. கற்பனை துறையில புதிய வாய்ப்புகள் கிடைத்தாலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மாலை வரை கவனமா இருங்க. எது செஞ்சாலும் சரி கவனத்தோடு செய்யுங்க. அதே மாதிரி குடும்பத்துல விட்டு கொடுத்து போங்கள். மாலை வரைக்கும் சந்திராசிரமம் இருக்கு. அதுவும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். அலைச்சல்கள் இன்னைக்கு அதிகமா இருக்கும். அதனால கவனமா இருங்க. விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. கவனமா இருந்தீங்கன்னா புதிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, ஐந்து மணியிலிருந்து உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறதுனால சொந்த பந்தங்களிடம் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு விலகும். அதனால கவனமா இருங்க. பாடங்கள்ல மாணவர்களுக்கு ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு தருணம் இருக்கும். ஆர்வத்தோட படிங்க, அப்பதான் நல்லா மதிப்பெண் எடுக்க முடியும். பயணங்கள்ல வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு பயணம் செய்யுங்க. வேகம் வேண்டாம். கடன் செயல்களை சிந்தித்து முடிவெடுங்க. அரசு காரியங்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த வேலையெல்லாம் நிறைவடைவதில் காலதாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. இன்றைய நாள் மாலை வேலை வரைக்கும், அதாவது ஐந்து மணி வரைக்கும் எதை செய்கிறீங்களோ செய்யுங்க. அதன் பிறகு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். பூராடம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர் தடை தாமதம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நல்ல மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம். புத்துணர்ச்சியான சிந்தனைகள் இன்னைக்கு மனதில் பிறக்கும். கல்வியில இருந்து வந்த ஒரு மந்த தன்மையெல்லாம் விலகும். மாணவர்களுக்கு புதிய வேலை சம்பந்தப்பட்ட எண்ணங்கள்லாம் கைகூடும். வியாபாரத்துல ஒத்துழைப்பு கிடைக்கும். கால்நடை துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். இன்றைய நாள் நல்ல அனுபவமும் இன்னைக்கு மேம்படக்கூடிய ஒரு தருணம். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்த ஆசைகள் நிறைவேறும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வமின்மை குறையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் கைகூடக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகிச் செல்லக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் ஏற்படும். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மனசுல ஒரு புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள்லாம் குறையும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வங்கள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில எதிர்பாரா சில செலவுகளும் ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்கள் சேமிப்புகளை மேம்படுத்துவது கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டாகக்கூடிய ஒரு தருணம் இன்றைய நாள். அன்போடு எதையும் செய்யுங்கள். இன்னைக்கு எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான நாளாக இன்னைக்கு இருக்கும். எல்லோருடைய ஆதரவும் இன்னைக்கு கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருங்க. எந்த விஷயம்? செலவு செய்வதிலும் அடுத்தவர்களிடம் பேசுவதிலும் நிதானம் கட்டுப்பாடு தேவை. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் செலவுகள் இன்னைக்கு அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, வேலை ஆட்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் விவேகத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். சிறுதொழில் சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். பிள்ளைகளால் ஆதரவான சூழல்லாம் ஏற்படும். புதிய இலக்குகளை பற்றிய மாறுபட்ட அணுகுமுறை உங்களுக்கு உண்டாகுகின்ற ஒரு தருணம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபங்கள் கிடைக்கும். இன்றைய நாள் மேன்மை, அதே போல எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கின்ற ஒரு தருணம் இருந்தாலும் விரயங்கள் ஏற்படும். ஏழரை நாட்டு சனிதான், பன்னெண்டுல சனி வந்தால் விரயங்கள். மருத்துவ செலவு ஏற்படாம பார்த்து கொண்டால் வாழ்வு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகத்தோடு செயல்படுங்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.